என்ன சார், இந்த ஸ்ரீகாந்த் தான் கைது ஆனார்னு பார்த்தா இப்போ அடுத்து நடிகர் கிருஷ்ணாவும் கைது ஆகியிருக்காரு.
இல்லை, அவங்க மட்டும் கிடையாது, இன்னும் முக்கியமான சில பேர் கைதாக போகிறாங்க. இதில் ரெண்டு விஷயமா இருக்குது. ஒன்று வந்து நமிதா மாதிரியான ஆட்களே கைதாக போகிறாங்கன்னு ஒரு பேச்சுவார்த்தை அடிபடுது. குறிப்பாக ரெண்டு நடிகைகள் அப்படின்னு பத்திரிகையிலே போட்டான். அதில் வந்து மச்சான் நடிகை அப்படின்னே போட்டாங்க. மச்சான் நடிகை,
கிஸ் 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 கால் நடிகை
ஆமாம், மச்சான் நடிகை யாருன்னு நமக்கே தெரியும், பத்திரிகையில் போட்டாங்க.
தெரியும்.
இது வந்து மூடி மறைக்கப்பட்ட விஷயம் கிடையாது. அவங்க ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸு எல்லாமே இருக்குங்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு நடிகை சமீபத்தில் மிக பாப்புலராக முன்னணி நடிகர்களோடு நடி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது இத்தோட நிற்க போகிறது கிடையாது. சினிமா ஆக்டர்ஸோட அதிமுகவினுடைய மிக முக்கியமான பிரமுகர்கள் இதில் பல பேர் கைதாக போகிறாங்க.
குறிப்பா எடப்பாடி அவர்களுடைய பையன் இந்த விஷயத்தை சிக்குவாரு. ஏன்னா இந்த விஷயத்திலேயே அந்த அதிமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்த பிரசாந்த் அப்படின்றவர் சிக்கியிருக்கிறது தான் இன்னும் இது அரசியல் ரீதியாகவும் சரி சினிமா துறை ரீதியாகவும் சரி ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்து இது கிளப்பி விடுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அந்த தீங்கிரை அப்படின்னு ஒரு படம் வந்து எடுத்து முடிக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தில் ஹீரோ வந்து ஸ்ரீகாந்த் தான். அந்த படத்தை எடுத்தது தான் பிரசாந்த். யாரு ப்ரொடியூசர், டைரக்டர் கிடையாது, பிரசாந்த் தான் ப்ரொடியூசர்.
ம்
இந்த பிரசாந்த் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடியினுடைய மகன் இருக்கார் இல்லையா, அவருடைய கொஞ்சம் நெருங்கியவரான்.
மித்துனுடைய நண்பர்.
ஆமாம், மித்துனுடைய நண்பர். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒழுங்காக வந்து ஸ்ரீகாந்துக்கு செட்டில் பண்ணாதப்ப ஸ்ரீகாந்த் வந்து பணத்தை குடியான்னு கேட்டப்ப, இல்லை இல்லை நான் பினாமி தான், பணம் மேலிடத்துல தான் வரணும், பணம் வந்து சேலத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அவருடைய மகன் அப்படிங்கிறாங்க. சேலத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் இவ்வளோ பெருசு, அது எடப்பாடினே போட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு யார் பண்ணுறீங்க?
இது பேர் எடப்பாடினே போட்டு போயிருக்கலாமே. ஆமா,
பத்திரிகையில் அப்படி போடுறாங்க. சில கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பிரசாந்துக்கும் இந்த பிரசாத் ஸ்ரீகாந்துக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து இந்த படத்துல தான் துவங்குது. இவங்க வந்து ஒரு அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் பேசியிருக்கிறாங்க. அந்த மொத்த செட்டில்மெண்ட்டில் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா அவங்க வந்து கொடுக்கல. யாரும் ப்ரொடியூசர் சைட்லேருந்து பிரசாந்த் சைட்லேருந்து கொடுக்கல. இப்போ பணம் கொடுங்கன்னு கேட்டப்போ அதில் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்தப்போ பிரசாந்த் தரப்பில் ஒரு நரேஷன் வைக்கப்படுது. ரொம்ப குழந்தை மாதிரியான ஒரு நரேஷன் வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை அவர் என்னை வீட்டுக்கு பாருக்கு கூப்பிட்டாரு, நுங்கம்பாக்கத்தில் கூடிய ஒரு பாருக்கு கூப்பிட்டாரு, நாங்கள் போனோம், நான் வந்து சரக்கடிச்சா வீட்டில் மாட்டிக்குவேன் அப்படின்னு சொன்னேன், அதனால் நீங்கள் சரக்கடிக்க வேண்டாம், இதை மூக்கில் இழுங்க அப்படின்னு ஏதோ சொன்னான்னு சொல்கிறாங்க.
அதனால கஞ்சா அடிச்சாரம்மா.
அதை இழுத்த உடனே அவர் வந்து போதை ஆயிட்டாராம். அந்த போதை வந்து அந்த போதை ஆன உடனே எனக்கு வந்து பழக்க பழக்கமாயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் எனக்கு தர வேண்டிய பதினஞ்சு லட்சம் பாக்கிக்கு பதிலாக கஞ்சாவாக கொடுத்து கழிச்சிட்டாங்க.
அதாவது ஸ்ரீகாந்த் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து பழக்கத்தை பிரசாந்த் தான் ஏற்படுத்தினாரு அப்படின்னு.
ஆமாம், அதாவது பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் தரணும், அந்த பணத்துக்கு பதிலாக கஞ்சாவாவே கொடுத்து கழிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து ப்ரொடியூசர் முடிவு பண்ணியிருக்காரு போல இருக்கு. முதல்ல இவர் இதுக்கு முன்னாடி அடிச்சாரா அடிக்கலையா, இல்லை இவருக்கு இந்த படத்துக்கு பிறகு தான் தொடர்பா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அவருனா அவர் அப்பாவிலாம் கிடையாது. கொக்கைன் எனக்கு அதாவது வாங்கி அதை இழுத்துங்க அப்படின்னு சொன்னாலே அது அது வந்து கஞ்சாவாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். இவருக்கு எதுவுமே எதுவுமே தெரியாமல் நடிக்கிறாரு. பட் ஆனால் கண்டிப்பாக அவருக்கு வந்து முன்னணி பழக்கங்கள்லாம் இருக்குது இந்த விஷயத்தில். ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் பிரசாந்தால் கண்டிப்பாக இவர் பிரசாந்த் தான் வாங்கியிருப்பாருன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி பல பேர்த்திட்ட நிறைய பேர்த்திட்ட வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.
இப்ப மாட்டிக்கிட்டதுனால அவரையும் கைது
பிரசாந்த் தான் முதல்ல மாட்டுறார், ஸ்ரீகாந்த் மாட்டல. பார்ல நடந்த அடிதடி சண்டை, அதில் கைது பண்ணி உள்ளே போடுறாங்க. அதிமுகவினுடைய முக்கியமான IT wing பொறுப்பாளர் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருக்குது. இவன் எப்படி சிக்கினான், இவன் எதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்க்குது. இவனுடைய ஃபோனை சீஸ் பண்ணி பல விஷயங்களை வந்து எடுத்துடுறாங்க. வழக்கமாக போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யார் மாட்டினாலும் சரி ஃபோனை பிடிச்சி அதுலேருந்து வேறு ஏதாவது வா சிக்குதான்னு பார்ப்பாங்க. அப்படி நிறைய டாக்குமெண்ட்ஸு தகவல்கள் எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கப்படும் போது இது வந்து ஸ்ரீகாந்த், இன்னும் ரெண்டு மூணு நடிகர்கள் நடிகைகள் ஒரு ஒரு பெரிய வட்டாரமே மாட்டுது. ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்து ஓகே ரைட் ஆப்வியஸாக வந்து இதில் வந்து அதிமுக பிரமுகர்களும் நேரடியாக மாட்டுறாங்க. எப்படி மாட்டுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த பிரசாந்துக்கு ஸ்ரீகாந்துக்கு வந்து பணம் தரணும் இல்லையா பிரசாந்த். இந்த பிரசாந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பணத்துக்கு பதிலாக ட்ரக்காகவே கொடுத்தாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை அவர் கொடுத்துருக்காரு போல இருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, போலீஸ்ட்டாக நான் நாற்பது முறை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறார்.
ம் ம்.
அப்போ பேலன்ஸ் நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை பிரசாந்த் வந்து எனக்கு வந்து பிரதீப்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சார் சேலத்தில், அவர் எனக்கு டைரெக்டாகவே கொடுத்தாரு. இப்போ இந்த பிரதீப் யாருன்னு பார்த்தா ஆப்பிரிக்காவில் கானா நாடு இருக்கு இல்லையா, அந்த கானா நாட்டில் இருக்கக்கூடிய ஜான் ஒருத்தங்கிட்ட தான் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் ஆப்பிரிக்காவிலேருந்து இந்த கொக்கைன் வந்திருக்கு.
ஆப்பிரிக்கால இருந்து இப்ப இந்தியா வந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற வரைக்கும் அப்போ இப்போ இது இது எந்த செக்கப்புமே இல்லாம வராங்களா?
இல்லை, கொக்கைனை பொறுத்த வரைக்கும் சர்வதேச மட்டத்தில் கடல் வழியாக இந்த வியாபாரம் பெரிய லெவலில் நடந்துகிட்டு இருக்கு. மெக்சிகோ, லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸு, ஆப்பிரிக்காலே வெஸ்ட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸு, இது மாதிரி பல ரூட்ஸ் இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆப்பிரிக்காவிலேருந்து இல்லீகல் இமிகிரன்ஸாக இந்தியர்களை பிடிச்சி கொண்டு வந்து பஞ்சாபில் இறக்கி விட்டு போனாங்க பார்த்தீங்களா. நான் அமெரிக்காவினுடைய இராணுவ விமானமே கொண்டு வந்து இறக்கி விட்டு போச்சு.
அமெரிக்காவில் ப்ராப்பர் வீசா இதெல்லாம் பேப்பர்ஸ் இல்லாமல் இருந்தவங்கள இந்த மா கை கையில் கால்லெல்லாம் விலங்கு போட்டு ஃப்ளைட்டில் கொண்டு வந்து பஞ்சாப்ல இறக்கி விட்டாங்க.
ஆமாம், தூக்கிட்டாங்க. அதில் பெரும்பாலும் எல்லாருமே வந்து ஆமாம் எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான். பெரும்பாலும் எல்லாருமே நார்த் இந்தியன்ஸ் தான்.
ஆமாம்,
பெரும்பாலும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருமே நார்த் இந்தியன்ஸ் தான். நார்த் இந்தியாவில் நிறைய ஏஜென்சி இது மாதிரி செயல்படும், டாக்குமெண்ட்டே எல்லாமே கூட்டு போய் விட்டுரும். இவங்க எப்படி போவாங்க அப்படின்னா இந்த ரூட்டில் தான் போவாங்க. இவங்க முதல்ல வந்து நேபாள் மாதிரியான நாட்டுக்கு போயிடுவாங்க. அங்கேருந்து ஏதாவது ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ், வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ்க்கெல்லாம் ஈஸியாக விசா கிடைக்கும். வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ்க்கு விசா வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கடல் வழியாக மெக்சிகோ இல்லை எங்கேயாவது போயிடுவாங்க. அங்கே மெக்சிகோவிலேருந்து நடந்தே இவங்க அமெரிக்காவுக்குள்ளே போவாங்க. இல்லை மெக்சிகோவிலேருந்து மெக்சிகோ, பெரு, உருகுவே, பராகுவே இந்த நாடுகள்லேருந்து அப்படியே வந்து ஒரு சாதாரண சின்ன போட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போட்டை எடுத்துக்கிட்டு இரவு முழுக்க மணிக்கணக்காக ட்ராவல் பண்ணி அமெரிக்காவுக்குள்ளே போய் இல்லீகல் இமிகிரன்ஸாக உள்ளே போவாங்க கடல் மார்க்கமாக. இதில் பல ரூட் இருக்குது. இப்போ நான் சொன்னது ஒரு ரூட்டு தான். இதே ரூட்டில் தான் கஞ்சாவும் வெளியே வரும். பல ரூட்டுகளில் கஞ்சா வெளியே வரும், கப்பல்களில் வரும். நிறைய திரைப்படங்கள், ஹாலிவுட் திரைப்படங்களில் கஞ்சா சர்வதேச கடல் எல்லையில் எப்படியெல்லாம் கடத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு ரியலிஸ்டிக்கான செய்தி, உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் படமாக எடுத்திருப்பாங்க. ஸோ இப்போ கடலில் கஞ்சா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கஞ்சா பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொக்கைன் பாயிண்ட்ஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய, அதாவது ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்த இருக்கக்கூடிய கோல்டன் கிரசன்ட்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா பர்மா, தாய்லாண்டு, மியான்மருக்கு, இந்தியாவினுடைய அந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ். இது வந்து கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு ஸ்பாட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கொக்கைன் மாதிரியான அதிநவீன போதைப் பொருள்கள் பரிமாற்றக்கூடிய இடமா இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கிராமே பன்னெண்டாயிரம் ரூபா வருது அப்படிங்கிறாங்க. ஒரு கிராம் இத்தனோடு தான் இருக்கும், பன்னெண்டாயிரம் ரூபா வருது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பிரசாந்த் ஒரு ஸ்ரீகாந்த் வீட்டில் பிடிக்கப்பட்ட கவர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆறு ஏழு கவர் பிடிச்சிருக்காங்க. அந்த கவர் பயன்படுத்தியிருப்பார், கவரை தொடச்சி அவர் பயன்படுத்தல போல இருக்கு. அதெல்லாம் கொட்டுனா ஒரு கிராம் வருது அப்படிங்கிறாங்க. அதே பன்னெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறாங்க. ஒரு அப்ராக்சிமேட் ரேட் சொல்கிறாங்க. லட்சக்கணக்கில் வரும். ஹை கொக்கைன் வந்து உள்ளதுலேயே வந்து இப்போ எல்எஸ்டி இருக்குது, எம்எம்டிஏ இருக்குது, இது மாதிரி பல வெரைட்டி இருக்குது. அதில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு வெரைட்டி. ஸோ இது வந்து சர்வதேசத்தில் கடத்தப்படக்கூடியது, வெளிநாடுகளில் வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது. குறிப்பாக ஈரானுக்கு பின்னாடி ஆப்கானிஸ்தான் மலை பிரதேசங்கள், பாகிஸ்தானுடைய பார்டர், இங்கெல்லாம் வந்து பல மலை பிரதேசங்களை உருவாக்கப்படுவாங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பல நாடுகளில் இப்போ மணிப்பூர், அஸ்ஸாம் பிரச்சனையிலேயே பார்த்தீங்கன்னா காடுகளுக்குள்ளே வந்து கஞ்சா விளையுது அப்படின்னு ஒரு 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 இஷ்யூ தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அது தனியான ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது மலை பிரதேசங்களில் இது மாதிரியான இராணுவ குழுக்கள் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து இந்த தீவிரவாத குழுக்கள் வந்து இது மாதிரியான கொக்கைன் ஏற்றுமதி இறக்குமதியை கொக்கைனை பேமெண்ட் மாடலாக, கோல்டன் பேமெண்ட் மாடலாகலாம் வச்சு பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கடல் எல்லையில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் கானா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கான்டாக்ட் எப்படியோ வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கிடைக்குது. யாருக்கு? எடப்பாடியினுடைய டீமுக்கு, எடப்பாடியினுடைய ரிலேஷன், பையனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, இந்த பிரதீப் குமார், பிரசாந்த், இந்த டீம், இன்னும் நிறைய பேர் பெரிய நிறைய பேர் இருப்பாங்க. அதில் வந்து இந்த அஜய் வாண்டையாரெல்லாம் கூட மாட்டியிருக்காரு. ஸோ அஜய் வாண்டையார் மாட்டினதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது வந்து அவங்க வந்து ஏஜே என்டர்பிரைசஸ்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க. அந்த நிறுவனத்தினோட டிரான்சாக்ஷன்ஸ் நிறையா நடந்திருக்கு. அந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பணம் எந்தெந்த நாடுகளுக்கு போச்சு, எதுக்காக போச்சுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரில. போலீஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியிடுமான்னு தெரில. பட் ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ட்ரக் பழக்கம் இருந்திருக்கு. ட்ரக் வாங்கி விற்கிறதோ இல்லை வந்து ட்ரக்கை வந்து நண்பர்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிறதோ இது மாதிரி தொடர்புகளாக இருந்திருக்கு.
இல்லை, இப்போ இந்த கிருஷ்ணா அவங்களோட கேஸ்ல என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் வந்து ஆரம்பத்துல என்ன சொல்றாருன்னா, இல்லை எனக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது, என்னோட உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கு, கேஸ் ட்ரபிள் இருக்கு, அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஹெவியான ஒரு போதைப் பொருளை நான் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றாரு. அப்போது டெஸ்ட் இந்த மருத்துவ ரிப்போர்ட்டை வந்து அப்படிதான் வந்திருக்கு, இல்லை அவர் யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஆனால் போலீஸ் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வீட்டில் வந்து இவங்க ரெய்ட் போய் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினாலு பதினெட்டு மணி நேரம் விசாரணை நடத்தினதுக்கப்புறம் இவரோட ஃபோனை வச்சு தான் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. சில மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணியிருக்காரு, சில ஃபோன் கால்ஸ் இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய மேலாளர் மேனேஜரோடைய டிரைவரோட ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி கோட் வேர்ட் யூஸ் பண்ணி அவர் வாங்கியிருக்காரு. ஸோ நீ வாங்கியிருக்க ஆனால் யூஸ் பண்ணலங்கிற, அப்போ நீ சப்ளை பண்ணியா அப்படின்ற கோணத்தில் இவர் வியாபாரம் பண்ணாரோ அந்த லிங்க் இருக்கோ அப்படின்னு பார்க்குறாரு.
ஆக்சுவலி யூஸ் பண்ணதை விட வியாபாரம் பண்ணுறதுக்கு தண்டனை அதிகம்.
அதிகம்
இப்போ யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிராம்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க, பொசஸ் பண்ணுவாங்க. பொசஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ஒரு தண்டனை இருக்கும், அதாவது கொஞ்சமாக. ஆனால் நீங்கள் வந்து இதை இதை ஒரு ட்ரேடாக பண்ணுறது, இதை வாங்கி விற்கிறது, லிங்க்கு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து க்ரைம். இதெல்லாம் பயங்கரமான க்ரைம். இப்போ வந்து அவர் அஞ்சு தனிப்படை தேடி பிடிச்சி நேற்று கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்புறம் விசாரணையெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி கைது போல இருக்கு.
இன்னைக்கு அதை கைது பண்ணிட்டாங்க. அதான் அந்த அந்த என்ன மாதிரி விசாரணைனா, இவர் வந்து இந்த ஃபோன் காலில் கோ இது மாதிரி கோடிங் வேர்டு யூஸ் பண்ணி இது பண்ணியிருக்காருல்ல, அதை நீ வந்து யூஸ் பண்ணலன்னு சொல்றியப்பா, அப்போ அப்போ நீ வாங்கியிருக்கிற உறுதியாக இருக்கு. ஏன்னா பில் ஒரு பில் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோட் வேர்டு யூஸ் பண்ணுறதுனால அப்போ நீ வாங்கியிருக்கிற உறுதியாக இருக்கிற பட்சத்தில் நீ யூஸ் பண்ணலன்னா அப்போ நீ என்ன பண்ணுற? அதனால இது வந்து இவர் வந்து இதை விநியோகம் பண்ணியிருக்காரோ, யார் யாருக்கு விநியோகம் பண்ணாரு, குறிப்பாக அவர் யாருக்கு கேட்டிருக்காருன்னா இவங்க கூடவே கைதானாங்க இல்லையா கெவின், அவர்கிட்ட தான் இவர் வந்து கேட்டதாகவும் அவர் வேற ஆட்களை கை காமிச்சு விட்டாரா என்ன அப்படின்றத த முழுமையான தகவல் வரல. ஆனால் இவர் கெவின் கிட்ட தான் கேட்டதாக தகவல் வருது. ஸோ இது இல்லாமல் ரெண்டு நடிகைகள் வந்து சிக்கியிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம் ஒன்று நமிதா அப்படின்னோம், ஆனால் இன்னொரு நடிகை யாருன்னு தெரியல. இது இல்லாமல் இன்னும் நான் ஒரு இது பார்த்தேன் போஸ்ட் கார்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த மூன்று எழுத்து நடிகர் வந்து முக்கிய மூன்று எழுத்து நடிகர் சிக்குவாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த மூன்று எழுத்து நடிகர் யாரு ஏதுன்னு தெரியல.
ஆமாம், பெரிய நடிகர் போட்டிருக்காங்க. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ இங்கிலீஷ் பத்திரிகை எல்லாமே இதை பற்றி எழுதுறாங்க. தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் போதைப் பொருள் அதிகமாகி விட்டதா அப்படின்னு பயங்கரமாக எழுதுறாங்க தமிழ்நாட்டில். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஆந்திராவையே உழுக்குன விஷயம் எது அப்படின்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இந்த ட்ரக்ஸ் ஸ்கேம் தான் பயங்கரமாக போச்சு. அப்புறம் மலையாள இண்டஸ்ட்ரி, பாலிவுட்டில் காலங்காலமாக கஞ்சா இருக்குது.
எங்களுக்கு அறிமுகப்படுத்துனது இவங்க தான்ற மாதிரி.
ஆமாம், ஹிந்தி ஹிந்தி ஃபீல்டு தான் வந்து கஞ்சாவே. தமிழ்நாட்டுக்கும் கஞ்சாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. டு பி ஃப்ராங்காகவே சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாசாக நிறையா கஞ்சா அப்படிங்கிற விஷயம் எப்போ வரும் உள்ளே வருது அப்படின்னா, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்து, டு பி ஃப்ராங்காக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பத்துக்கு பிறகு தான் வந்து ட்ரக் வந்து அதிகமான புழக்கத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ரொம்ப காமன் ஃபேக்டராக மாறுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணும். தமிழ்நாட்டில் வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள் ரொம்ப அதிகம், யூனிவர்சிட்டிஸ் ரொம்ப அதிகம்.
ம் ம்
எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையும் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் படிக்கிறாங்க.
ஸ்டூடெண்ட் அப்போ டார்கெட் பண்ணுறாங்க,
ஆமாம், ஸ்டூடெண்ட்டை டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது.
வெளி வெளி மாநிலத்துலேருந்து வந்து படிக்கிறாங்க.
ஆமாம், மணிப்பூர், மேகாலயா, நார்த் ஈஸ்ட்லேருந்து ஒரு குரூப் வரும். அதே வெஸ்ட் பெங்கால்லேருந்து நிறையா வரும். இது இல்லாமல் பீகார்லேருந்து எக்கச்சக்கம், பீகார் ஜார்க்கண்ட்லேருந்து எக்கச்சக்கம், யூபியிலேருந்து வருது, யூபியிலேருந்து ஒரு கூட்டம் வருது. இது எல்லாமே எங்கே வருது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வருது. அது இல்லாமல் ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் கூடிய யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறாங்க. இப்போ இந்த வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த கஞ்சா பழக்கம், அந்த புழக்கம் அப்படிங்கிறது அங்கே ரொம்ப காமனாக இருக்கும்.
ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. அது இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ மாணவர்கள் இங்கே வரும்போது அவங்களோட ட்ராவல் ஆகி அவங்க அங்கே இருக்கக்கூடிய பழக்கமும் சேர்ந்து இங்கே வருது. இப்போ அங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கும்போது அவன் வந்து ட்ரக் அடிக்டாக இருப்பான், அதில் ட்ரக் யூஸ் பண்ணுறவனா இருப்பான், அவனுக்கு ட்ரக் எவனோ ஒருத்தர் விற்கிறவனா இருப்பான். இவன் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறான்னு வச்சுக்கலாம், ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கிறான் அப்படின்னா இவனுக்கு எவன் சப்ளை பண்ணானோ அவன் இங்கே சப்ளை பண்ண ஆரம்பிப்பான் தமிழ்நாட்டுக்குள்ளே. ஸோ அப்போ இது வந்து உண்மையிலேயே வந்து இந்த கல்வி ஒரு வகை, நான் சொல்கிறது ஒரு ஸ்ட்ரீம் தான். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது எப்படி வந்து ட்ரக் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது.
வேலைக்காக ஆட்கள் நிறைய வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த அந்த ரீதியாகவும் நம்ம அங்க அணுக வேண்டியது.
ஆமாம் ஆமாம் நிறைய பேர் வந்து உள்ளே வர்றாங்க, இவங்க ஒரு புது கல்ட்டை உருவாக்குறாங்க. ரெண்டாவது, இது அடிப்படையில் தடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து வெறும் லா அண்ட் ஆர்டருக்கு மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம் அதிகமாகிடுச்சு, மலையாளத்தில் அதாவது கேரளாவில் அதிகமாகிடுச்சு, ஆந்திராவில் அதிகமாகிடுச்சு. State police law and order. இப்போ லா அண்ட் ஆர்டர் மட்டும் இப்போ கொக்கைன் மாட்டியிருக்கு. கொக்கைனுக்கும் உள்ளூர் கஞ்சாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ கொக்கைன் வந்து கப்பல் வழியாக தான் பெரும்பாலும் வரும், வெளிநாடுகளில் தான் தயாரிக்கப்படுது.
ஓ, இப்போ ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு கஞ்சான் இருக்கோ?
அதில் ஆமாம், ஒரு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் கொக்கைன் வந்து பெரும்பாலும் வந்து ரொம்ப ஹைஃபை ஆனது வெளிநாடுகள் இருந்தால் வரும். இப்போ இங்கிலீஷ் தமிழ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பேக்கெட்டில் இருக்கும், அப்படி கிழிச்சு தொட்டு நக்கியெல்லாம் பார்ப்பாங்களா, அது வந்து கொக்கைன் தான்.
ஆமா,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடலில் தான் இதனோட ninety percentage of trade, ninety nine percentage trade கடலில் தான் நடக்குது. இப்போ கடல் யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நேவி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
ஏன்னா போர்ட்டு சொல்லுவீங்க, அது அதானி கட்டுப்பாடுல இருக்கு.
ஆமாம், நேவி முழுக்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு. சரி, கோஸ்டல் கார்டு, கோஸ்டல் கார்டுக்கு முழுக்க வந்து மத்திய அரசாங்க கட்டுப்பாடு. அப்புறம் ஹார்பர், ஹார்பர் அண்ட் போர்ட்டு முழுக்க வந்து அதானி இப்போ இப்போ ப்ரைவேட் செக்டருக்கு மாற்றிட்டாங்க. கவர்மெண்ட்டாக இருந்தாலும் கஸ்டம்ஸ் கையில் தான் இருக்கும்.
ஆமா.
இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறது நார்காட்டிக்ஸ் பியூரோ ஆஃப் இந்தியா, அதுவும் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. நார்காட்டிக்ஸ் பியூரோவும் மோடி கிட்ட இருக்கும், கோஸ்டல் கார்டும் மோடி கண்ட்ரோலில் இருக்கும், கஸ்டம்ஸ் டியூட்டியும் மோடி கண்ட்ரோலில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நேவலும் மோடி கண்ட்ரோலில் இருக்கும். எல்லாமே மோடி கண்
ஆனா கேள்வி என்ன கேட்பாரு அண்ணாமலைன்னா, தமிழ்நாட்டுல போதைப் பொருள் அதிகமா இருக்கு, முதல்வர் என்ன பண்றாரு?
அதிகமாயிருச்சு. எப்பா பண்ணுறாரு?
ஐயா மோடிஜி தான் பண்ணணும்.
நான் என்ன கேட்குறேன், இந் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்குள்ள கஞ்சா வந்துகிட்டு இருக்குன்னு தினமும் பத்திரிகையில் வருது.
ஆமா.
அதானியினுடைய துறைமுகத்தில் மூணு முறை பிடிக்கப்பட்டிருக்கு.
ஆ,
கொஞ்சம் இல்லை, பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு பிடிச்சிருக்கிறாங்க.
ஒரு கிராமே பன்னெண்டாயிரம்ன்றீங்க, அப்ப பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி.
ஆ பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு பிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே அரசு என்சிபி, நான் சொல்றது வந்து நார்காட்டிக்ஸ் பியூரோவினுடைய தகவல்கள். நான் ஒன்றும் இல்லை, கூகுளில் போய் உட்காந்து எப்பப்பெல்லாம் இந்தியாவில் ட்ரக்ஸ் பிடிக்கப்பட்டிருக்கு ஹார்பர்லன்னு போட்டு பாருங்க, வரும் பெரிய ப
அப்ப பிடிக்கப்பட்டதே இவ்வளோனா, அப்ப பிடிக்காம படாம எவ்வளவு போயிருக்குமோ?
ஆ ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட்ல பேசுறாரு, பத்தொன்பது இன்சிடென்ட்டை காமிக்கிறார். பத்தொன்பது முறை அஞ்சு துறைமுகத்தில் மட்டும் திரும்ப திரும்ப கஞ்சா பிடிக்கப்பட்டிருக்கிறார்.
அந்த அஞ்சு த துறைமுகம்ன்றது அரசுங்களா இல்ல பிரைவேட்டுங்களா?
அதில் பெரும்பாலும் நம்ம அதானி சார், அதானி சார் ஐயா வணக்கம் அதானி சார், முத்ரா துறைமுகம் தான்,
அதானி ஐயா தான். இப்பதான் தெரியுது அவர் ஏன் அந்த போர்ட்டெல்லாம் வந்து இவ்வளவு பிரைவேட்.
முத்ரா துறைமுகம் தான் முழுக்க முழுக்க முத்ரா துறைமுகம் செயல்பட்டு இருக்கு. தூத்துக்குடியில் மாட்டுது, இது மாதிரி பல இடத்துல மாட்டுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட துறைமுகத்தை வந்து தூத்துக்குடியை அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, காரைக்கால் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு, சென்னையில் வந்து காட்டு காட்டுப்பள்ளி, சென்னை போர்ட்டு எல்லாமே எல்லாமே.
சென்னை போர்ட்டும் போயிடுச்சு.
நான் என்ன கேட்குறேன், மொத்த துறைமுகம் ஒரு காலத்தில் தமிழன் தான் இந்த இந்திய பெருங்கடலே ஆண்டான், வங்கக்கடலே ஆண்டான்னு ஒரு பெருமை நமக்கு எப்பவுமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆ நம்ம ஆண்ட சொல்லக்கூடிய இந்த நம்ம வணிகம் பண்ண நம்ம மேலாண்மை செலுத்திய இந்த கடல் பகுதி இன்னைக்கு நம்மகிட்டே கிடையாது. எல்லா துறைமுகம் குஜராத்தி மார்வாடிகள்கிட்ட போயிடுச்சு, அதானிட்ட போயிடுச்சு. அதில் இவ்வளோ ட்ரக்ஸ் வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதெல்லாத்தையும் தடுக்க போகிறது யாரு கேட்டால் வந்து law and order issue. Yes, ஆப்வியஸாக நாங்கள் ஒத்துக்கிறோம். ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய போலீஸு, கியூ பிரான்ச்சு, இன்டெலிஜென்ஸு எல்லாமே சீரியஸாக இருக்க வேண்டியதுதான். ஆனால் குஜராத்லேயும் மகாராஷ்டிராலையும் கஞ்சாவை வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஒரு ஃபார்மெட்டில் கொண்டு வந்து இங்கே வேறு வேறு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஃபேக்ட்ரி இருந்து அழிச்சது போலீஸ். ஆன்டி
அதாவது இந்த இது இது கஞ்சாவா இன்னும் மருந்து அந்த ஐஃபையே மாத்திர அதான் அந்த டோஸை அதிகப்படுத்துற ஃபேக்டரி வந்து குஜராத்ல இருந்தது.
அதை என்ரிச் பண்ணுவாங்க என்ரிச் பண்ணுவாங்க. ஆமாம், ஃபேக்ட்ரிஸ் குஜராத்தில் இருந்து ஸ்குவாட்ஸ் போய், மும்பை ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்ஸ் போய், ஆன்டி ட்ரக் ஸ்குவாட்ஸ் போய் குஜராத்தில் அழிச்சிருக்காங்க. ரெண்டு மூணு ஃபேக்ட்ரி ரெண்டு மூணு ஃபேக்ட்ரியை வந்து அழிச்சிருக்காங்க.
இதெல்லாம் அண்ணாமலை படிக்க மாட்டாரோ?
இது எல்லா பத்திரிகையிலும் தகவல் வருது, ஒன்றுமே இல்லை. அண்ணாமலை உண்மையிலேயே வந்து யோக்கியமான ஒரு ஆளாக இருந்தால் நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ எடுத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் நார்காட்டிக் பியூரோவினுடைய ரிப்போர்ட்ஸ் எடுத்து பாருங்கள். இந்தியாவில் அதிகமாக போதைப்பொருள் எங்கு பிடிக்கப்பட்டிருக்கிறது, எந்த மார்க்கமாக பிடிக்கப்பட்டிருக்கிறது, அந்த மார்க்கத்தினுடைய பாதுகாப்பு எந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு இந்த யோகிதை அவர் பேசவே மாட்டார். அவர் ஓடி ஒளிஞ்சுக்குவார். ஸோ முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் திறந்து விட்டுட்டீங்க, ஒழுங்காக பார்க்கல, உள்ளே வந்துருச்சு. வந்ததுக்கு பிறகு மாநில அரசாங்கத்தின் மீது பழி போடுறது எந்த வகையில் நியாயம் கிடையாது. அதே சமயத்தில் மாநில அரசாங்கமும் இந்த போதைப்பொருள் விஷயத்தில் வந்து இன்னுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தனியார் பல்கலைக்கழகங்களுக்குள்ள இரநூறு முந்நூறு போலீஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு போலீஸ் உள்ளே போந்து அந்த யூனிவர்சிட்டியை சர்ச் பண்ணி பல விஷயங்களை வந்து அந்த பல்கலைக்கழகத்திலேருந்து எடுத்தாங்க. இது மாதிரி வந்து பல பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய கஞ்சா புழக்கங்களை வந்து அரசாங்கம் வந்து ஒரு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வச்சு ஒரு குரூப் உள்ளே பூந்து ஸ்ட்ரைக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க.
ரெண்டாவது இந்த விழிப்புணர்வுன்னு ஒன்று வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல தமிழக அரசு இப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், கஞ்சா சப்ளை பண்ணுறவங்க தான், அதாவது இது விற்பனை பண்ணுறவங்கள தான் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் தெரியுது யூஸ் பண்ணுறவங்களும் தண்டனைக்குரியவர்கள் தான் அப்படின்னு.
ஆமாம் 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 யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக தண்டனைக்குரியவர்கள் தான். இது ஒன்றும் வந்து நம்ம மது அருந்திட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு ஒரு ரூல்ஸ் தான் அது. இப்போ வீட்டில் மது அருந்துனா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்றவாங்க. ஆனால் நீ வீட்டில் கஞ்சா யூஸ் பண்ணால் விட மாட்டாங்க. நீ வந்து கண்டிப்பாக கைது பண்ணி ஓகே குற்றம் குற்றம் தான்.
தண்ணி கூட வந்து வீட்டில் அடிச்சா ஓகே, அதே நீ கஞ்சா வீட்டில் அடிச்சாலும் உங்களை வந்து பிடிப்பாங்க.
கஞ்சா அப்படிங்கிறது it is வந்து இல்லீகல். ஸோ அது வந்து தப்பு.
அது எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இல்லீகல் தான், அது குற்றவாளி தான், பயன்படுத்தினாலே அது குற்றவாளிகள் தான்.
ஆமாம் ஆமாம் அதனால் வந்து இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த சினிமா நடிகர்கள் வந்து இது மாதிரி ட்ரக்கை வந்து பயன்படுத்துறது ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தடுக்கப்படணும். அரசு, தமிழ்நாடு அரசாங்கம் சரி, அதே சமயத்தில் மத்திய அரசாங்கம் பழியை தூக்கி மாநில அரசாங்கத்தினுடைய லாண்ட் ஆர்டர் மேலே போடாமல் ஒழுங்காக கோஸ்டல் கார்டை வச்சு வந்து போயிட்டு இருக்கக்கூடிய கப்பல்களையும் ஹார்பர்களையும் கஸ்டம்ஸையும் டைட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதை கட்டுப்படுத்த முடியல, அதை கட்டே படுத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு பேன் வேர்ல்டு முழுக்க வந்து இது ஒரு பெரிய மாஃபியா, it's dark net, பெரிய வணிகம் போயிட்டுருக்கு. பய பல்லா ஒரு ஆண்டுக்கு பல லட்சம் கோடி, பல நாடுகளுடைய பட்ஜெட்டை விட அதிகமான விலையில கஞ்சா வந்து கொக்கைன் வந்து விற்றுக்கிட்டு இருக்கு.
அதிகமாக போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் கட்டுப்படுத்தணும், இளைஞர் சமுதாயத்தை வந்து பாதுகாக்கணும்.
அப்படின்னா வந்து அரசாங்கம் தான் டைட் பண்ணணும். யாரும் யார் மேலேயும் பழி போடாமல் நேர்மையாக அதை அப்ரோச் பண்ணி அதை வந்து தடுக்கணும்.
அதாவது மத்திய அரசு மாநில அரசு ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பழி போடாமல் மக்கள் எதிர்கால இளைஞர்களுடைய நலன் அக்கறை கொண்டு இதை ரொம்ப இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்போது தான் ஒரு பயம் வரும் இல்லையா? இப்போ அந்த இப்போ எந்த கேள்வியுமே இல்லைன்னும் போது தான் இப்போ இளம் தலைமுறை அதை நோக்கி போகிறாங்க. ஸோ இல்லை இதுக்கு ஒரு கடுமையான தண்டனைகள் இருக்குன்ற பட்சத்தில் அந்த பயம் வர இதில் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது.
ஓகே,
ஸோ பார்ப்போம் இன்னும் யார் யார் என்ன மாதிரியான செலிப்ரிட்டிஸ், எந்த முக்கிய தலைவர்களுடைய மகன் சிக்க போகிறாங்க அப்படின்ற, அதாவது சேலம், ஈரோடு எந்த தொகுதி அப்படின்னு தெரியல.
ஆமாம்,
ஆனால் எனக்கு என்ன கேள்வியாக இருக்குன்னா, இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஐயோ போதை கலாச்சாரம், திமுக அரசின் போதை கலாச்சாரம், கூடாரமாகவே நீங்கள் தான் இருக்கீங்களே, ஒரு ஒருத்தரா ஐடி விங்கு மகன் எல்லாம் அப்படியே ஒரு லைனாக வர்றாங்க.
இல்லை வாய்ப்பு இருக்குது. எடப்பாடியினுடைய மகன் விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது எங்கே போய் முடியும் தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம் எப்படின்னு.